தளபதி அவர்களே, நீங்களே சொல்லியிருக்கிறீர்கள், என் அரசியல் வாழ்வு தொடங்கிய இடம் கோபாலபுரத்தில் இருக்கிற சலூன் கடையில் என்று சொல்லியிருக்கிறீர்கள். உங்களுக்கு அரசியல் வாழ்வளித்த, உங்களுக்கு வாய்ப்பை தந்த, உங்களை பல கோடி மக்களிடத்தில் கொண்டு சேர்த்த இந்த சமூகத்திற்கு நீங்கள் நன்றி கடன் செலுத்த வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். அதற்கு ஒரு வாய்ப்பு, அதற்கு ஒரு வாய்ப்பு. இவர்களின் அத்துணை கோரிக்கைகளையும் கனிவோடு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே நிறைவேற்றி தாருங்கள். இந்த எளிய மக்களுக்கான இந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றுகின்ற போது யாரும் உங்ககிட்ட பொறாமப்பட மாட்டான். நான் சார்ந்திருக்கிற வன்னியனுக்கு கொடுத்தா தென் மாவட்டத்தில் இருக்கிற முக்குளத்தோர் கோச்சிப்பான், ஏன்னா ரெண்டு பேரும் பெரும் சமூகம். நாடாருக்கு கொடுத்தா தேவேந்திர குல கோளாளர் வச்சுப்பான், பெருத்த சமூகங்கள். ஆனா மிக குறைந்த எண்ணிக்கையில் தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய வேர்வையை, தன் கை திறமைகளின் மூலமாக இன்றைக்கு இந்த மண்ணில் சுயமரியாதோடு தன்மானத்தோடு எந்த அடாவடி, இங்க கண்ண சொன்ன மாதிரி இங்க இதுவே மற்ற நான் கூட்டம் போட்டேன்னா இங்க 500 போலீஸ் நிற்கும். டிசி நிற்பாரு, ஜேசி நிற்பாரு, ஏசி நிற்பாரு, ஒரு 10 இன்ஸ்பெக்டர், 10 எஸ்எஸ்ஐ, 10 டைரக்ட் எஸ்ஐ, ஒரு 500 மென்னு 500 பெண்ணு எல்லாம் நிற்பாங்க. ஆனா நீங்க சாதுவானவர்கள், எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் ஈடுபட மாட்டீர்கள், அமைதியானவர்கள், அடக்கமானவர்கள், தங்களுக்கான உரிமைக்கானவர்கள். உங்களை பார்த்து நான் ஒன்னே ஒன்று கைகூப்பி கேட்கிறேன், நீங்கள் செய்யும் தொழிலை தெய்வமாக மதிக்கக்கூடியவர்கள், அதற்கு உங்களுக்கு வணக்கம். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் பிள்ளை செல்வங்களை ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒவ்வொரு பிள்ளை செல்வங்களை படித்து இந்த சமூகத்தின் மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதை ஒவ்வொரு மருத்துவர் குலத்தில் பிறந்த ஒவ்வொரு தமிழனும் நீங்கள் அது ஒரு கடமையாக நீங்கள் கருத வேண்டும். உங்கள் கைகளில் இருந்த கத்தி உங்கள் பிள்ளை கைகளுக்கு செல்வது மட்டுமே லட்சியமாக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய பார்வை, என்னுடைய புரிதல். காரணம், இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான கல்வி நிலையங்கள், கல்விக்கூடங்களிலே வந்தேரிகளின் ஆதிக்கம் மிக பெரும் எண்ணிக்கையில் இருக்கிறது. இன்னும் உங்க தொழிலுக்கு தான் வரல, அதுக்கும் வந்துருவான் வடக்கன்ஸ், அதுக்கும் வந்துட்டான், அதுக்கும் வந்துட்டான். எப்படி வந்துட்டான்? கார்பரேட் தொழிலா வந்திருக்கிறான். அது பேரு என்னமோ சொல்றாங்க, அது எனக்கு வாயில வராது. என்னென்னமோ பேர்ல வச்சிருக்கிறான். ஏசி போடுறான், கடையை வைக்கிறான், வடக்கனை கொண்டு வரான், வெளிநாட்டுக்காரனை கொண்டு வரான். அவன் கொஞ்சம் தூங்குனா ரஜினிக்கு மொட்டை அடிச்ச மாதிரி அடிச்சு விட்டுறான்.
ஆனா இந்த மருத்துவ துறையில் இருக்கக்கூடிய இந்த நல்ல உள்ளங்கள், என் தாய் தமிழ் உறவுகள், இவர்களினுடைய இந்த நியாயமான கோரிக்கைகள், நான் அதுக்கு தான் சொல்லிட்டு வரேன் சட்டமன்றத்தில், என் சாதிக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு நான் கேட்கல. இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமான சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, அது உங்களால் முடியும், உங்கள் அதிகார வரம்புக்கு உட்பட்டது. இன்றைக்கு பீகாரில் எடுத்திருக்கிறார்கள், ஒடிசாவில் எடுத்திருக்கிறார்கள். அண்ணன் தங்கபாலு அவருடைய அரசியல் கட்சியுடைய வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட அண்ணன் ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு காங்கிரஸ் ஆளுகின்ற தெலுங்கானாவில் எடுத்து முடித்து விட்டார்கள். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் உங்களை வேண்டுகோள் வைக்கிறோம், உங்கள் அரசின் வரம்புக்கு உட்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இங்கே வந்திருக்கிற மருத்துவர்கள் உள்ளிட்ட அனைத்து சமூக மக்களுக்கும் அவரவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை வழங்கி இந்த மக்களை கல்வி பெற வையுங்கள். இது உங்களால் முடியும். உங்க 5% இருந்தா 5% கொடுங்க, 7% இருந்தா 7% கொடுங்க. அதான சமூக நீதி. இன்னைக்கு கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், மதுரை, சென்னை எல்லா இடங்களிலும் இன்றைக்கு வடக்கன்கள் சிறப்பு ரயில்களை வந்து இறங்குறான். ஒவ்வொரு நாளும் 10,000 பேர், 20,000 பேர், 50,000 பேர். என் ஊர்ல விவசாய நிலம் நெல்லு நடுறத முத கொண்டு எடுத்துக்கிட்டான். இங்க இருக்கிற மெட்ரோ ரயில் செய்யறோம், வேலை செய்யறோம் பூரா அவன் தான். இங்க இருக்கிற எல்லா வணிகம், தங்கம், வெள்ளி, வைரம், வைரம், மஞ்சள், முந்திரி எல்லாவற்றுக்கும் முதலாளியா மாறிட்டான். இங்க இருக்கிற மருத்துவர்கள் பயன்படுத்துற இருசக்கர வாகனத்துக்கு ஆர்சி புக்கு அவங்க கையில தான் இருக்கு. ஆட்டோவுக்கு முதலாளி அவன் தான், காருக்கு முதலாளி அவன் தான், ஆம்னி பேருந்துக்கு முதலாளி அவன் தான். பாவம் உங்க கடையை தான் விட்டு வச்சிருப்பான்னு நினைச்சா அதுக்கும் முதலாளியா வந்துட்டான். எங்கள் வாழ்வுரிமை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் வேல்முருகன் ஆகிய நான் வாழ்வுரிமை கட்சி என்று வைத்தேன். ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒவ்வொரு உயிரினுக்கும், ஒவ்வொரு செடி கொடிகளும் இந்த மண்ணில் வாழ்வதற்காகத்தான் போராடுகிறார்கள். அது கால்நடையாக இருக்கலாம், மரங்களாக இருக்கலாம், செடிகளாக இருக்கலாம், கொடிகளாக இருக்கலாம், காட்டு விலங்குகளாக இருக்கலாம். எந்த உயிரினமும் தத்தமது வாழ்க்கைக்காகத்தான் போராடுகிறார்கள். அப்படி போராடுகின்ற, ஜனநாயக மாண்போடு போராடுகின்ற, சட்டம் ஒழுங்குக்கு உட்பட்டு போராடுகின்ற இந்த மருத்துவர் குலத்தை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு இருக்கிறது. அண்ணன் பொன்குமார் அவர்கள் சொன்னார் மிகச்சரியாக ஒரு செய்தியை. ஆம், தமிழக முதலமைச்சர் அவர்களே, இந்த 108 சாதிகளிலே மிக மிக பின்தங்கிய சமூகமாக இருக்கிற இந்த மருத்துவர் குலத்தையும், இந்த போயர் குலத்தையும், அதுபோல பானை செய்யக்கூடிய குயவர் குலத்தையும், இந்த ஒட்டர் குலம் ரொம்ப ரொம்ப மைனாரிட்டி, ரொம்ப ரொம்ப சிறுபான்மை மக்கள். அவங்க போய் பெரும் கூட்டத்தோட இரண்டரை கலந்து போட்டி போட்டு அவர்கள் கல்வி வேலைவாய்ப்பு உரிமை பெற முடியாது. ஆதலால் அவர்களுடைய எண்ணிக்கையை கணக்கெடுத்து அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இவர்களுடைய பிள்ளை செல்வங்களுக்கு, இவர்களுடைய வாரிசுகளுக்கு அந்த வேலை வாய்ப்பு என்கிற உரிமையை, அரசு கல்வி என்கிற அந்த உரிமையை வழங்க வேண்டியது தமிழ்நாடு அரசின் கடமை. அதை தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்து தர வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வேண்டுகோள் வைக்கிறேன்.
நீங்க அதை செய்யலைன்னா சட்டமன்றத்தில் நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்களுக்கு தெரியும், சட்டமன்றத்தில் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். இப்ப ஆளுநர் உரையின் போது கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிற உங்க பிரச்சனையை குறித்து. ஆனா சட்டமன்றம் 4 நாள் நடந்துச்சு, அது எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி அண்ணன் தங்கபாலு வந்திருக்கிறாரு. உங்க சட்டமன்ற கட்சி தலைவர்கிட்ட சொல்லுங்க. அண்ணன் திருமாவளவன் கட்சிக்கு 4 எம்எல்ஏ இருக்காங்க, சட்டமன்ற கட்சி தலைவர்கிட்ட சொல்லுங்க. கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய தலைவர்கிட்ட சொல்லுங்க. நான் இருக்கிற கொங்கு ஈஸ்வரன் இருக்கிற ஜெகன்மூர்த்தி இருக்கிற முன்வரிசை தலைவர்கள் அனைவரும் எழுந்து இன்றைய அலுவல்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டாண்டு காலமாக இந்த மனித குலம் அழகாக இருப்பதற்கு அவர் சொன்னார் பாரு, பொண்டாட்டிய ஒரு 10 நாள் ஷேவ் பண்ணல முடி வெட்டலன்னா யாரா இவன் கேட்பான். நேற்றுக்கு அப்படிதான் என்னை பார்க்க ஒரு தம்பி என் கூடவே இருப்பான். அவன் பேர் இந்த வீரமணி மாதிரி அவன் பேர் ஒரு வீரமணி. அவன் பொண்டாட்டி பிள்ளையோட என்னை பார்க்க வந்தான். அவன் முடி வெட்டாம ஷேவ் பண்ணாம ஒரு மாதிரியா வந்தான். அவன் தமிழர் படைன்னு எனக்கான ஒரு பாதுகாப்பு படை இருக்கு, அதுல இருக்கிற பையன். அவனை யாரோன்ற பேரு நான் என்ன ஒரு தம்பி நீனு எப்படா வந்த என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன ரீசன்னா அவன் முடி வெட்டல ஷேவ் பண்ணல ஒரு மாதிரியா இருக்கிற ஆளு. அப்புறமே என்ன இப்படி கேட்டீங்க, என் பொண்டாட்டியா இருக்காளே இத்தனை வருஷமா அவங்க கூடவே இருக்கிறான் அப்படின்னா. பொண்டாட்டி பக்கம் நேற்று நடந்தது என் ஊர்ல என் வீட்டில் நடந்தது சொல்றேன். இப்படி கேட்டீங்களே என்ன எனக்கு ரொம்ப அசிங்கமாகி போச்சுன்னா. என்ன இவன் ரொம்ப அசிங்கமாகி போச்சுன்னு உரிமையோட பேசுறேன், யாரா நீ? என்ன நான் தான் என்ன தமிழர் படை வீரமணி உங்க பாதுகாவலர்னா. என் கூடவே இருக்கிறவன் அவன் செவு மண்ணில் முடி வெட்டல அப்படியே வந்தோடனே ஆளே அடையாளம் தெரியல. அந்த மாதிரி அது சூரியா இருக்கலாம், சரக்கு பிடிச்சவனா இருக்கலாம், என்ன நோய்வாய்ப்பட்ட மனுஷனாக இருக்கலாம். உங்க இருக்கையில வந்து உக்காந்துட்டா அவனை அப்படியே அழகா சாதி பார்க்காம என் கத்தி ஒன்னெல்லாம் சொறி சொரங்கு பிடிச்ச மண்டையை வெட்டாது, ஆஸ்மா வந்த மனிதனுக்கு நான் சேவ் பண்ண மாட்டேன், இருமுறவனுக்கு தும்முறவனுக்கு நான் முடி வெட்ட மாட்டேன் அப்படிலாம் சொல்லாம உங்களுடைய கடமையை செய்யக்கூடியவர்கள். அதாவது பொதுச்செயலாளருடைய அந்த வழி நிறைந்த வார்த்தை தெரிஞ்சது. அதனால ஒரு சமூகத்தில் மிக மிக பின்தங்கி இருக்கிற இந்த சமூக மக்கள், நீ ஃபர்ஸ்ட் மற்றவங்களுக்கு ஆண்ட பரம்பரை. இப்ப எங்கெல்லாம் சொல்றான், நாங்களாம் சேர சோழ பாண்டியர்களை ஆண்டவன்றான், முக்குலத்தோர்கள் அங்க நாங்க பாண்டிய மன்னர்ன்றான், தேவேந்திரன் நாங்கள் அங்க பாண்டிய எல்லாம் ஆண்ட பரம்பரைன்னு பேசிக்கிறான். ஆமா, எல்லாரும் ஆண்ட பரம்பரை தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. எல்லாரும் ஒவ்வொரு பகுதியில் ஒரு ஒரு மண் இயற்கை நிலம் சார்ந்து ஒரு 100 வீடு 500 வீடு 1000 வீடுகளை கொண்டு அவரவர்களும் ஆண்ட பரம்பரை தான். அதே மாதிரி தான் இங்க இருக்கிற மருத்துவர்களும் நம்ம எல்லாரையும் ஆண்ட பரம்பரை தான். ஆண்ட பரம்பரைன்னு சொல்ற இந்த மருத்துவர்கள் அவர் சொன்னார் பாரு, மருத்துவம்லாம் வந்து சில நூறு ஆண்டுகள் தான் ஆகுது. நம்ம அம்மாவுக்கு வயிற்று வலி வந்துச்சுன்னா இடுப்பு வலி வந்துச்சுன்னா எங்க போவோம்? அன்னைக்கு எந்த மருத்துவச்சிய? இந்தியாவின் முதல் மருத்துவச்சி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டிக்கு முன்பாக இந்தியாவின் முதல் மருத்துவச்சி தமிழச்சிகள் எங்கள் மருத்துவர் குல பெண்கள்.
இதுல என்ன தெரியுமா பெரிய பியூட்டி? பிறக்கும் போது என்னெல்லாம் என் ஊர்ல இருக்க மருத்துவ வச்சுதான் அந்த அம்மனமா அந்த குழந்தையா வந்து விழுந்த உடனே பெத்த தாய்க்கு உறவுகள்லாம் கூட அந்த ரத்த சகதியா இருக்கும்போது கொஞ்சம் தொட்டு தூக்கத்துக்கு யோசனை பண்ணுவாங்க. என் வீட்டுக்கு இருக்கிற மருத்துவச்சி தான் எங்களை தூக்கி அப்படியே அந்த புடவையை இந்த தொடை வரைக்கும் மடிச்சு காலில் போட்டு எங்களுக்கு எண்ணெய் நல்லெண்ணெயில விளக்கெண்ணெயில எங்களை போட்டு அழகா கழுவி அவங்கள அப்படியே ரெண்டு கையை தூக்கி நல்ல ஆண்மகனா எந்த குறையும் இல்லாம நல்லா நீ இருக்கணும்னு சொல்றது இந்த மருத்துவச்சி. அதனால அன்றைக்கு மருத்துவம் பார்த்தவர்கள் தான் இந்த நாட்டுடைய மன்னர்கள். மன்னர்களா நீங்கெல்லாம் கடல் கடந்து போர் செஞ்சு நாட்டை எல்லாம் ஆள்றதுக்கு அந்த நல்ல குழந்தையா பெத்த இடத்துல கை காலம் முடமா இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்கு ஆலோசனைகள் சொல்லி, உணவுகளை சொல்லி, வைத்தியங்களை சொல்லி வளர்த்தவர்கள் எங்கள் மருத்துவச்சிகள், எங்கள் மருத்துவர் சமூகம். இன்னைக்கும் நன்றி நன்றி. இன்னைக்கு கூட எங்க ஊரில் அந்த பொங்கல் திருவிழா வரும், எங்களுக்கு முதல் மரியாதை. நீங்க நினைச்சு பார்ப்பீங்களா? நான் பொய் சொல்ல, இந்த வீரமணி காஸ்மோல தான் ஒர்க் பண்றாரு, கூட்டு கேளுங்க, மயிலாடுதுறைக்காரரு. நான் வந்து 10,000 பேருக்கு பொங்கல் பரிசு கொடுத்தேன். ஒரு 2000 ரூபாய் மதிப்புள்ள எல்லாருக்குமான முதல் பொங்கல் பரிசு யாருக்கு கொடுத்தோம் என்று சொன்னால் வீரமணிக்குத்தான் கொடுத்தேன். காரணம், அவர் மருத்துவர் குலத்திலிருந்து வந்தவர். இது பொய்யா இல்லைன்னு நீங்க என்ன நேற்று கேட்ட 10,000 பேர் எனக்காக கட்சிக்காக கொடி பிடிச்சவன், கேஸ் போனவன், கொலை கேஸ் வாங்கணும், கொலை முயற்சி வாங்கணும், என்எல்சியில் போராட்ட வழக்கு வாங்கணும், ஹைட்ரோ கார்பன் எல்லாம் வரிசை கட்டி நிற்கிறான். நான் அழைத்தது முதலில் அந்த மருத்துவர் குலத்தில் தோன்றிய வீரமணியை அழைத்து நானுடைய பட்டு அவங்க பொண்டாட்டிக்கு, அது ஒரு குடும்பத்து அவர் ஒரு ஆள் தான் எனக்கு வராரு, அவங்க குடும்பத்துக்கு 5 பட்டு புடவை, 5 வேட்டி சட்டை, 5 பாக்கெட்ல அரிசி பருப்பு துவரம் பருப்பு எல்லாம் பொங்க வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் கொடுத்து முதல் மரியாதை செய்தேன். காரணம், அவரை நான் உண்மையிலேயே இந்த குலம் தழைக்க தோன்றிய குலப்பெருமைகளை பேசுகிற ஒவ்வொருவனையும் இந்த சமூகத்தில் மனிதர்களாக மருத்துவம் பார்த்து உயிரோடு காப்பாற்றியவர்கள் என்கிற அந்த அடிப்படையில் தான் மிகப்பெரிய ஒரு சமூக நல்லிணக்கம், ஒரு மிகப்பெரிய ஒரு சகிப்புத்தன்மையோடு இந்த தொழிலை நீங்கள் தொழில் ரீதியாக செய்தாலும் பரம்பரை பரம்பரையா இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது என்று விரும்புவன் நான். அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், உங்கள் பிள்ளை செல்வங்களை படிக்க வைங்க. நீங்க, நான் கூட முதலமைச்சர்கிட்ட சொன்ன சட்டமன்றத்தில் உட்காந்து பார்த்துருக்கும் முதலமைச்சர் அவர்களே, இந்த நான் சொல்ற இந்த பிரிவினரை எல்லாம் அழைத்து பேசுங்க. அதே மாதிரி வண்ணார், இன்னைக்கு நான் வெள்ளையும் ஜல்லையுமா இருக்கிறேன்னா அந்த சமூகம் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, ஒரு கலெக்டர் கிடையாது, ஒரு எஸ்பி கிடையாது, ஒரு நீதிபதி கிடையாது. அதே மாதிரி தான் உங்களுக்கும். அப்ப நான் சொன்னேன், நீங்க எல்லாரும் இந்த மருத்துவர்களையும் இந்த வண்ணார் சமூகத்துடைய பிரதிகளையும் போயர் சமூகத்துடைய பிரதிகளையும் இன்னைக்கு அழகான மண்பாண்டம் செய்யக்கூடிய அந்த கலை தொழிலை கற்றுணர்ந்த நம் தமிழ் சமூகமாக இருக்கிற குயவர் சமூகம், தோயர் சமூகம் போன்ற ஒற்றர் சமூகம் போன்ற இந்த தமிழ் சமூகங்களினுடைய தலைவர்களை அழைத்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் எஸ்சி பெற்று சேரன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அல்லது அவர்களுக்கென்று தனித்த ஒரு பிரிவை உருவாக்கி அவர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை கொடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். காரணம், அவ்வளவு வலியோடு வேதனையோடு வாழ்றாங்க. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் மலையாளி, ஆந்திரத்துக்காரங்க, கன்னடத்துக்காரங்க, பீகார், உத்தரப்பிரதேச, ராஜஸ்தான், டெல்லிக்காரன், மத்திய பிரதேஷ்காரன், இந்தி காஷ்மீர்காரன் எல்லாம் இங்க ஐஏஎஸ்ஆ இருக்கிறான், ஐபிஎஸ்ஆ இருக்கிறான், நீதிபதியா இருக்கிறான், உயர் அதிகாரியா இருக்கிறான். ஆனா எங்களை போன்றவர்களுக்கு, என் தாய்க்கு, என் பாட்டிக்கு, என் பூட்டச்சிக்கு மருத்துவம் பார்த்த என் தமிழர் குல தங்கைகள் பெற்றெடுத்த பிள்ளைகள், என் தமிழர் குல தாய்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் ஏன் அந்த இருக்கையில் உட்காரக்கூடாது? ஏன் ஒரு கலெக்டர் ஆகக்கூடாது? ஏன் ஒரு எஸ்பி ஆகக்கூடாது? ஏன் அவன் ஒரு நீதிபதி ஆகக்கூடாது என்று தமிழக சட்டமன்றத்தில் வருகின்ற கூட்டத்தொடரில் வேல்முருகனாகிய நான் உங்களின் குரலாக கண்டிப்பாக ஓங்கி ஒலிப்பேன், ஓங்கி கேட்பேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வாக்குறுதியாக சொல்லி, ஒரு சாதாரண 2 நிமிடம் பேசுறதுக்கே இவ்வளவு நன்றிக்குரியா இருக்கிற இந்த மக்களுடைய ஒட்டுமொத்த அன்பையே, இந்த குடும்ப ஒட்டுமொத்த குடும்பத்தின் அன்பையும் வாரிசுகளின் அன்பையும் பெறக்கூடியவனாக சட்டமன்றத்தில் தொடர்ந்து சக சட்டப்பேரவை உறுப்பினர்களோடு சேர்ந்து ஒரு லாபியை செய்து இந்த உரிமை உங்களுக்கு கிடைக்கின்ற வரையில், இந்த உரிமை உங்களுக்கு அரசு அறிவிக்கின்ற வரையில் உங்களோடு தோளோடு தோள் நின்று துணை நிற்பேன். கவலைப்படாதீர்கள், உங்கள் போராட்டம் வெற்றி பெறும், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், உங்களோடு நான் இருக்கிறேன். தெரிந்தோ தெரியாமலே நான் பெரும்பான்மை சாதி பேச மாட்டேன். தமிழ்நாட்டின் பெருத்த சமூகமான வேல்முருகனும் அண்ணன் திருமாவளவன் போன்றவர்களும் உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், இருக்கிறோம். உங்கள் மீது எவன் கை வைத்தாலும் அதற்காக முதல் வந்து கேட்கக்கூடியவர்களாக இருப்போம். கவலைப்படாதீங்க. அது இயற்கையா அமைஞ்சதா செயற்கையா அமைஞ்சதா தெரியல. வி.என். கண்ணனை என் சொந்தக்காரன், பொன்குமார் என் சொந்தக்காரன், வேல்முருகன் 3 பேரும் ஒரே ஆள் உங்ககிட்ட வந்து நிற்கிறோம். ஏன் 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 நீங்கள் எப்படி அன்பானவர்களோ அதே மாதிரி நாங்களும் உங்களுக்காக பழகிட்டா, பாசம் செலுத்திட்டா உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் வம்சத்தில் பிறந்தவர்கள் தான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களோடு கைகோர்த்து உங்க நியாயமான கோரிக்கைகள் வெற்றி பெறுவதற்கு தோளோடு தோள் நின்று போராடுவேன். வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த 6 அம்ச கோரிக்கைகளும் கண்டிப்பாக சட்டப்பேரவையில் ஒலிக்கும், ஒலிக்கும், ஒலிக்கும். உங்கள் உரிமை கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கும். கவலைப்படாதீர்கள் என்று கேட்டு இங்கே அருமை அண்ணன் நடேசன் போன்றவர்களும் நம்முடைய ராஜன் போன்றவர்களும் எஸ்.கே. ராஜா போன்றவர்களும் விரைவில் அண்ணன் திருமாவளவனும் அண்ணன் தங்கபாலும் அண்ணன் செல்வ பெருந்தகையும் கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய தலைவர்களோடும் பேசி கண்டிப்பாக இந்த நாட்டுடைய முதலமைச்சரை உங்கள் பிரதிகள் கோட்டை கொத்தளத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். ஏன்னா